இந்த தமிழ் வருட பிறப்பு தான் சித்திரை வருட பிறப்பா அப்படின்னு பார்க்கும்போது அஸ்ட்ரோமன் தேர்டை மூலம் உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் பேசுகின்ற தத்துவார்த்தங்கள் உங்களுக்கு நல்ல விஷயமாக இருந்தால் இதை பிற மக்களிடம் கொண்டு சேருங்க. இந்த அஸ்ட்ரோமன் தேர்டை என்பது மெய்மைத்தன்மையை விளக்குகின்ற ஒரு சேனல் ஆகும். ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி. ஜோதிடம் என்பது நம்ம மனித பிறவியில் எடுத்தவர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கத்தினுடைய ஒளி. அதை கொண்டு நம்ம வாழ்க்கை செப்பனிட்டு கொடுவதற்காக அமைக்கப்பட்டது இந்த ஜோதிடம். இந்த ஜோதிடத்தை மையமாக கொண்ட ஒன்பது கோள்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசிகளை அறிவியல் சார்ந்த விஞ்ஞான ரீதியாக, அது மட்டுமில்லை சித்தர்கள் காட்டிய வழியிலே மெய்மைத்தன்மை அளவிலே எத்துணை அளவு இதை நம்பலாம், எத்துணை அளவு இதை தொடர்புபடுத்திக் கொள்ள முடியும், எத்துணை அளவு இதிலிருந்து கிடைக்கின்ற அந்த அறிவை பெற்றுக்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை செப்பனிட்டு கொள்ளலாம். நேர்மறையான ஒரு கதியிலே, நேர்மையான பாதையிலே நாம் செல்லலாம். இதை தான் இந்த ஜோதிடம். இதுதான் அஸ்ட்ரோமன் தேர்டை. இந்த அஸ்ட்ரோமன் தேர்டைக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அது மட்டுமல்ல, நாளையிலேருந்து சித்திரை வருட பிறப்போன ராசி பலனும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மேஷ ராசி மட்டும் வேணுமா, பன்னிரெண்டு ராசிக்கு ராசி பலன் வேணுமா, ஓ பன்னிரெண்டு நாளும் பன்னிரெண்டு ராசிக்கான ராசி பலன் வேணுமான்றதை உங்கள் கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்க. நாளையிலேருந்து நான் உங்களுடன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைஞ்சில் சித்திரை மாத பிறப்பை பற்றி நான் பேச இருக்கிறேன். இந்த சித்திரை மாத பிறப்பை எப்படி அறிவியல் பூர்வமாக ஜோதிட பூர்வமாக அப்படின்னா, முந்நூற்றறுபது டிகிரி பாகை, மேஷம் ஜீரோலேருந்து முப்பதுலேருந்து ஆரம்பிக்கிறது, ரிஷபம் முப்பதுலேருந்து அறுபது, மிதுனம் அறுபதுலேருந்து தொண்ணூறு, கடகம் தொண்ணூறுலேருந்து நூற்றி பத்து, சிம்மம் நூற்றி பத்துலேருந்து நூற்றி நாற்பது, கன்னி நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி எழுபது, துலாம் நூற்றி எழுபதுலேருந்து இரநூத்தி பத்து, விருச்சிகம் இரநூத்தி பத்துலேருந்து இரநூத்தி நாற்பது, தனுசு இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தி எழுபது, மகரம் இரநூத்தி எழுபதுலேருந்து முந்நூறு, கும்பம் முந்நூறுலேருந்து முந்நூற்றி முப்பது, மீனம் முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி அறுபது. இதுதான் ஒவ்வொரு ராசியும் முப்பது முப்பது பாகையில் வருது. இப்போ நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் பங்குனி மாதம், பங்குனி மாதம்ன்றது மீன ராசியில் சூரியன் இருக்கிறார். திருப்பியும் இன்றைக்கு இரவு சராசரியாக மூணு இருபத்தைந்து இருபத்தேழு அளவில் சூரிய பகவான் முந்நூற்றி அறுபது டிகிரி பாகையிலிருந்து ஜீரோ டிகிரி பாகைக்குள்ள நுழையிறார். அதாவது மேஷ ராசிக்குள்ள நுழையிறார். அப்போ ஜீரோலேருந்து முப்பது டிகிரின்றதான் காலச்சக்கர புருஷ தத்துவத்தில், காலச்சக்கர கோள்களுடைய அந்த ராசி மண்டல தத்துவத்தில் ஜீரோ புள்ளி தான் ஆரம்ப புள்ளி. நமக்கு எப்போதுமே ஜீரோ தான் ஆரம்பம்.
இந்த ஜீரோ புள்ளி மைனஸாக இருந்தாலும் சரி ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி ஜீரோ தான் ஆரம்பம். ஜீரோல இருந்தால் மைனஸ் ஒன் அப்படி வரும், ஜீரோல இருந்தால் ப்ளஸ் ஒன்னுன்னு வரும். இந்த ஜீரோ என்பது தான் ஆரம்பம். ஜீரோலேருந்து முப்பது மேஷராசி, மேஷராசியில சூரியன் வருகின்ற அந்த காலகட்டம், அந்த மேஷராசியில சூரியன் உள்ளே வருகின்ற அந்த காலகட்டம் தான் அந்த தமிழர்களுடைய மாத பிறப்பாக தமிழர்கள் இந்த மரபு பிரகாரம்தான் இந்த கொண்டாடி வருகின்றார்கள். இதை அந்த காலத்தில் இருக்கின்ற தமிழர்கள் வானவியல் ரீதியாக சங்க இலக்கியம் பார்த்தா அது தெரியும். சங்க இலக்கிய பாடல்களிலும் சரி இந்த சித்திரை மாதத்துல சூரியன் இருக்கின்ற அந்த அமைப்பை சொல்லப்பட்டு இருக்கிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான அமைப்பு சொல்லப்படுகின்றது. நெடுநல்வாடையில பாண்டிமாதேவி அரச அவையில இந்த அரச அரண்மனையில இந்த மேல் உத்தரத்துல பன்னிரண்டு ராசிகளை பற்றிய ஒரு காலச்சக்கரம் புரைக்க வரை வணையப்பட்டது நெடுநல்வாடையில குறிப்பிருக்கு. அப்போ தமிழர் மரபு அடிப்படையில சித்திரை மாதம் தான் தமிழ் வருட பிறப்பு. பெரும்பாலும் இப்ப சமீப காலத்துல தை மாதம் தான் பிறப்புன்னு சொல்றாங்க. அது என்னன்னா உத்தராயணம் தக்ஷாயணம். தை மாதம் உத்தராயணத்துல வருகின்றது. அதனால தை மாதத்திலிருந்து வருகின்ற ஆறு மாதங்கள் தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, இந்த ஆறு மாதங்கள் உத்தராயணம். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த ஆறு மாசம் தக்ஷணாயனம். இந்த உத்தராயணம் தக்ஷாயணம்ன்றது தை மாசத்தை அடிப்படையாக கொண்டு வருது. அந்த ஜோதிடத்தின் நம்பிக்கை இல்லாம பகுத்தறிவு இருந்தாலும் அப்போ அந்த தை மாசம்ன்றது உத்தராயணத்தை ஆரம்பிக்கிறது. அங்கேயும் என்ன இருக்கின்றது? ஆன்மீகம் தான் இருக்கின்றது. ஆனால் சரியான ஆன்மீகம் முன்னோர்கள் தமிழர் மரபில கணித்த சங்க காலத்திலிருந்து கணித்த அடிப்படையில பார்க்கும்போது சித்தர்களுடைய பாடல்களும் ரொம்ப ஆதி இல்லையா? திருமூலருடைய பாடல்னா இருக்கு, மேஷத்துல இருந்து தான் ஆரம்பிக்கிறது, ஜீரோ முப்பது டிகிரி. அது நிலைப்பாட்டின் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா ஜீரோலேருந்து முப்பது பாகைக்குள்ளே சூரியன் பிரவேசிக்கின்ற அந்த காலம் மேஷராசி. இந்த முப்பது நாட்களும் மேஷராசியில சூரிய பகவான் பிரவேசிக்கிறார், உள் இருப்பார். ஒவ்வொரு மாதமும் சூரியன் இருக்கின்ற காலகட்டம் தான் ஒவ்வொரு ராசியாக சொல்லப்படுகின்றது. மேஷத்தில் சூரியன் இருக்கின்ற காலம் அதுதான் சித்திரை. ரிஷபத்தில் சூரியன் இருக்கின்ற காலம் அதுதான் வைகாசி. இது மாதிரி மிதுனத்தில் சூரியன் இருக்கின்ற காலம் அதே தான் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடின்னு வரும். கடகத்தில் சூரியன் இருக்கின்ற காலம் ஆடி மாதம், கற்கடக மாதம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துல சூரியன் இருக்கின்ற ராசியை வைத்து தான் இந்த சித்திரை முதல் பங்குனி வரை சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி பன்னிரெண்டு மாதம் சூரியனை மையமாக கொண்டுதான் இருக்கின்றது.
வானவியல் அடிப்படையிலாக பூமியிலும் மற்ற கோள்களும் சூரியனை நடுநாயகமாக கொண்டுதான் இயங்குகின்றது. அதனால்தான் தமிழ் மரபிலே, ஆதி மரபிலே, முன்னோர்கள் மரபிலே சூரியனை மையமாக கொண்டு சித்திரை மாதத்திலே சூரியன் ஜீரோ பாகையிலிருந்து உள்ளே நுழைவதன் காரணமாக அதை தமிழ் வருட பிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். ஆன்மீக ரீதியாகவும் தமிழ் மரபு ரீதியாகவும் மற்றும் ஜோதிட ரீதியாகவும் வானவியல் அறிவியல் சார்ந்த கணித ரீதியாகவும் இதுதான் அமைப்பு. அந்த வகையிலே தமிழ் வருட பிறப்புல மொத்தம் நம்ம முன்னோர்கள் அறுபது வகையான வருட பிறப்பை கொண்டாடி இருக்கிறார்கள். அதுதான் சுவாமி மலையில அந்த அறுபது படிகள் இருக்கும். இந்த அறுபது வருடம்ன்றது பிரபவன்றதை ஆரம்பித்து ஆரம்பிக்கும் அறுபது வருடங்கள். இந்த அறுபது வருடத்துல இருபத்தி ஐந்தாவதுல இருக்கும். இந்த இருபத்தைந்தாவது வருடத்துல பார்த்தீங்க அப்படின்னா குரோதி வருஷம் முடிஞ்சு இப்போ நாம் இந்த தமிழ் வருட பிறப்புக்கு என்ன பெயர் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த சித்திரை பிறக்கின்ற மாதம் பிறக்கின்ற சித்திரையிலே மேஷராசியில சூரியன் வந்து உதிக்கின்ற அந்த காலகட்டம்ன்ற பார்க்கும்போது தமிழ் வருட பிறப்பு விஸ்வாவசு என்ற பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்றது. இதுதான் தமிழ் வருட பிறப்பு. பெரும்பாலும் இந்த தமிழ் வருட பிறப்புல சிறப்பு என்ன அப்படின்னா சூரியனை மையமாக கொண்டுதான் நாம் இந்த தமிழ் வருட பரப்பு இருக்கிறோம். நான் இப்போ உங்களுக்கு அந்த வருட பரப்பையோடைய கணிதத்தை எதை பார்த்து சொல்கின்றேன் என்று சொன்னால் சேலத்திலிருந்து வருகின்ற பரம்பரை பரம்பரை வருகின்ற ஸ்ரீனிவாச பஞ்சாங்கம் திரு டாக்டர் எம் வி நாராயணன் அவர்களுடைய அடிப்படையில் வருகின்ற சீனிவாச பஞ்சாங்கத்தை வைத்து சொல்கின்றேன். பெரும்பாலும் வருஷ பிறப்பு அன்னைக்கு தான் தமிழ் பஞ்சாங்கம் படிக்கணும். அதனால இதுக்குள்ள தமிழ் வருஷம் எப்படி இருக்கும், எந்த நிலையில இருக்குன்றத நாளைக்கு நாங்கள் பகலிலேயே பகலில் தான் பஞ்சாங்கம் படிக்கணும். நாளைக்கு தமிழ் வருட பிறப்பு பஞ்சாங்க படிப்பு அப்படின்றத நாளைக்கு உங்களுடன் தொடர்பு கொள்ள இருக்கின்றேன். விரைவிலே வந்து அதற்கான காலையில் நான் வந்து உங்களுடன் கலந்து கொள்ள இருக்கின்றேன். ஏன்னா தமிழ் வருடத்துல இந்த எதற்காக பஞ்சாங்கம் படிக்கணும், ஏன் தமிழ் வருட படிப்புல பஞ்சாங்கம் கேட்கும்போது அப்படின்னா இந்த பஞ்ச கரணங்கள் சொல்லுவாங்களே, பஞ்சாங்கம் என்றது ஐந்து வகையான தன்மை. இந்த ஐந்து தன்மைகளையும் யாரெல்லாம் படிக்கிறார்களோ, யாரெல்லாம் கேட்கிறார்களோ அந்த வருடம் முழுக்க அவர்களுடைய கோள்களால் ஏற்படுகின்ற அந்த தீமைகள் பாதிப்பெல்லாம் மாறி நன்மைகள் மட்டும் கிடைக்கும்ன்றது முன்னோர்களுடைய ஐதீகம். அதால தமிழ் வருடம் எப்படி இருக்கும், தமிழ் இந்த விஸ்வாச வருடத்துல அடுத்த ஒரு இந்த பன்னிரெண்டு மாதங்கள் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்மளுடைய ஆட்சி எப்படி இருக்கும், நம்மளுடைய மக்கள் எப்படி இருக்கும், கோன் உயர குடி உயரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அரசன் நன்றாக இருந்தாதான் இந்த குடிமக்கள் நன்றாக இருப்பாங்க. நாமும் அந்த குடிமக்கள்ல ஒருத்தங்க. அதனால் நாளை காலையில அஸ்ட்ரோமன் தேர்டையில கண்டிப்பா உங்களுக்கு லைவ்ல இந்த பஞ்சாங்கம் இருக்கும். எப்படியும் உங்களுக்கு எல்லாரும் வருட பிறப்புன்னா அவங்கங்க வந்து தன்னுடைய கோயிலுக்கு போகிறது, பூஜையை த தமிழ் வருட பிறப்பை சந்தோஷமாக கொண்டாடுறது, குடும்பத்தோட கோயிலுக்கு செல்லுது, புத்தாடை அணிதல், இதெல்லாம் இருக்கும். அதால் ஒரு பன்னிரெண்டு ஒரு மணிக்கு மேலே நான் கண்டிப்பாக உங்களோட அஸ்ட்ரோமன் தேடையில் வருகிறேன். நீங்கள் வந்து பஞ்சாங்கம் நாளைக்கு படிப்போம், காதால கேட்போம், அதனுடைய நன்மை தீமை வரும். குறிப்பாக பஞ்சாங்க கணிதன்றது வாக்கிய பஞ்சாங்கம் இருக்குது, திருக்கணிதம் பஞ்சாங்கம் இருக்குது. இந்த பஞ்சாங்கத்தை பற்றிய விஷயங்களை நாளைக்கு பார்ப்போம். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் நான் சொன்னேன் இல்லையா, சித்திரை மாதம் மேஷ ராசியில சூரியன் பிரவேசிக்கின்ற காலகட்டம். அதே போல் இன்று இரவு ப மூன்றரை மணி அளவில் இன்னைக்கு இன்றைக்கு ப பதிமூணாம் தேதி மூன்றரை மணி அளவில் இரவு நேரத்தில் நமக்கு வந்து சூரிய பகவான் மேஷ ராசியில் ஜீரோ பாகையில் வந்து நுழைகிறார். அதே மட்டும் இல்லை, இந்த விஸ்வாச விஸ்வாவசு அப்படின்ற இந்த வருஷத்துல ராஜாவாக யார் இருக்கிறார்? சூரியனாக இருக்கிறார். மந்திரியாக சூரியனாக இருக்கிறார். அதனால ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சூரியனுடைய தன்மை பெரிதாக இருக்கிறது. அரசியல் ரீதியாகவும் அரசனுக்கும் இங்கே பெரிய ஒரு வலிமை இருக்கின்றது. ஆஹ் ஏன்னா ராஜாவும் அவரே, மந்திரியும் அவரே. ராஜா என்பார் மந்திரி என்பார் அப்படின்னு ஒரு பாடலே சொல்வோம். எல்லாமே ராஜ்யம் இல்லை ஆள. இப்ப ராஜ்யம் ஆள இருக்க போகிறதா? இந்த உலகத்துல வந்து இந்த ராஜ்யம் ஒவ்வொரு நாட்டு ராஜ்யம் எப்படி இருக்கு, தமிழ்நாட்டினுடைய ராஜ்யம் எப்படி இருக்குன்றதுதான் இந்த தமிழ் பஞ்சாங்க கணிதம். அதால நாளைக்கு மதியம் ஒரு ஒரு மணி அளவில் இந்த தமிழ் வருட பிறப்பை வந்து பஞ்சாங்கம் படிப்போம். ஒவ்வொரு கிராமத்திலையுமே வருஷ பஞ்சாங்கம் படிப்பாங்க. அந்த ம அந்த பஞ்சாங்கத்தை படிக்கின்ற போது அந்த அந்த மழை எப்படி இருக்கும், சுபிக்ஷம் எப்படி இருக்கும், தானிய விருத்தி எப்படி இருக்கும், ராஜாவுடைய அமைப்பு எப்படி இருக்கும், ஆஹ் பொன்பொருள் ஆபரணம் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், பஞ்சம் எப்படி இருக்குமா, பற்றாக்குறை இருக்குமா அல்லது சுபிக்ஷம் இருக்குமா, இதெல்லாம் பஞ்சாங்கணிதம் ஊர் மக்கள் முன்னாடி அன்னைக்கு பஞ்சாங்கணிதம் படிப்பாக. அதன் மூலமாக தெய்வத்தை வேண்டி அதோடைய நல்லது கெட்டது இல்லாமல் எங்களை நன்மையாக காப்பாக்கணும் அப்படின்ற அடிப்படையை படிப்பார்கள். அந்த வகையில நாளைக்கு தமிழ் வருட நாள், அதாவது சூரிய உதயம் தான் நம்மளுக்கு தமிழ் வருஷ பிறப்பு கணக்கு. இன்றைக்கு இரவு மூன்று இருபத்தைந்து இருபத்தேழு மணி அளவில் சூரிய பகவான் ஜீரோ டிகிரியில ஜீரோ பாகையில மேஷராசிக்குள்ள நுழைந்தாலும் சூரிய உதயத்தின் தான் ஒரு தமிழ் வருட பிறப்பே கணக்காகின்றது. ஒரு ஜென்ம நட்சத்திரமா இருந்தாலும் திதியா இருந்தாலும் அந்த சூரிய உதயத்துல இருக்கிறது தான் நமக்கு கணக்கு. அந்த வகையில பதினாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விஸ்வாவசு வருஷம் நாளைக்கு தொடங்குகின்றது. நம் வரவேற்போம். ராஜா நல்ல ஒரு ராஜ்யத்தால மன்னன் உயர குடி உயர நல்ல ஒரு ஆட்சி அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொள்ள வேண்டும் வேண்டுகிறேன். நம்மளுடைய எல்லாருடைய பிரார்த்தனையும் அதுதான். நம்ம மக்கள் நம்மளுடைய பிரார்த்தனை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையும். லோகோ சமஸ்தோ சுகினோ பவந்து என்ற அடிப்படையில் அமையணும். இன்றைக்கு நான் இந்த தமிழ் வரப்பு பேசும்போது ஒரு சுபமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு இல்லையா, நான் பேசும்போதே நரசிம்மருடைய அவதார ஜெயந்தி வருது. இந்த சித்திரை மாதத்துல என்ன ஒரு சிறப்பு இந்த விஸ்வாச வருஷத்துல அப்படின்னா, நாளைக்கு விஸ்வாச வருஷ பரப்பு திங்கக்கிழமை தொடருது. திங்கக்கிழமையில த்விதியை நட்சத்திரம், த்விதியை திதி சுவாதி நட்சத்திரம். அந்த த்விதியை திதி என்று சொன்னாலே ஒரு வளம் பொருந்திய ஒரு திதி. த்விதி என்று சொன்னால் மென்மேலும் ஒரு சுபமான திதி. அந்த த்விதியை தான் மூன்றாம் பிறை தரிசனம் கூட சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு விசேஷமானது. விநாயகருக்கு அது உகந்த திதி. அது மட்டுமல்ல, அந்த தமிழ் வருட பிறப்பு பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விஸ்வாச வருஷம் உதிக்கின்ற அந்த நாள் வந்து நட்சத்திரம் என்று பார்த்தா சுவாதி நட்சத்திரம். திருவாதிரை சுவாதி சதயம் வந்து ராகு அதிபதி. இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா நரசிம்ம பெருமான். அது ஒரு பெரிய விசேஷம் திங்கக்கிழமை. இதுல ஒரு சூரியனுடைய நாளைக்கு அதை பத்தி பேச ஆரம்பிச்சா திருப்பியும் ஜோதிடத்துக்குள்ள நுழைஞ்சிருவோம், கோள்களுக்குள்ள. ராகு பத்தி பேசும்போது நான் இன்னைக்கு சுபமா தானே சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதுல பாத்தீங்க அப்படின்னா நரசிம்மரே ஐந்து தலை நாகத்தோட தான் நம்ம காட்சி அளிப்பார். ராகுவோட தான் சுமந்து நிற்கிறார். அதனால சுவாதி நட்சத்திரத்துல இருக்கிறதுனால நரசிம்மருடைய நட்சத்திரம் சுவாதியா இருக்கிறதுனால இந்த வருடம் நரசிம்மர் மூர்த்தியுடைய அருளால நாம் அனைவரும் நன்றாக இருப்போம் என்று ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை பிரார்த்திக்கிறேன். இந்த லக்ஷ்மி நரசிம்மருடைய அருளால நாம் லக்ஷ்மி ம கடா ம கடாட்சம், மகாலட்சுமி கடாட்சம் குவிய வேண்டும். உங்களுக்கு அந்த லக்ஷ்மி நரசிம்ம அந்த மந்திரத்தையும் அதற்கு உண்டான விஷயங்களையும் நான் வந்து உங்களுக்கு நாளைக்கு உங்களுக்கு செவிசாய்க்கிறேன், உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்களும் அதை கேட்கணும். அடுத்ததாக இந்த சித்திரை வருடம் விஸ்வாவசு சித்திரை வருடத்துல இன்னும் என்னென்ன சிறப்பு அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, வராக அவதாரத்துடைய அந்த ஜெயந்தியும் விஸ்வாவருஷம் தான் வருது. அடுத்ததாக கொங்கணவருடைய ஜெயந்தியும் விஸ்வா வருஷத்துல வருது. அதுக்கு அடுத்ததாக பெரியவர் ரங்கநாதருடைய சித்திரை தேர், அடுத்து அது எல்லாருக்குமே தெரிஞ்சது, எப்போதுமே வருட வருடம் நடக்கும் சித்திரை மாதத்துல. அடுத்ததாக ஒரு ஜெயந்தி அப்படின்னா சங்கரரோட ஜெயந்தி, ஸ்ரீ ராமானுஜரோட ஜெயந்தி, அதுக்கப்புறமாக வாசவி அம்பாள் அந்த கன்னிகா பரமேஸ்வரி அவங்களோட ஜெயந்தி, அப்புறம் புதனோட ஜெயந்தி, அதுக்கு அடுத்ததாக கருவூரார் சித்தருடைய ஜெயந்தி, இதெல்லாம் ஆஹ் ரொம்ப சிறப்பாக வருது. நரசிம்மருடைய ஜெயந்தி இருபத்தெட்டாம் தேதி.